ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
என்னை
ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா. உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே,
உம்மை ஆராதனை
செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
தந்தை மகன் தூயாவின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மே மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் பீட்டர் நொலாஸ்கோ என்ற புனிதர் நினைவு கூறப்படுகின்றார். இன்று இயேசு கிறிஸ்து உயிர்த்த நாற்பதாம் நாள். மேலை நாடுகளில் இன்று த ஃபீஸ்ட் ஆஃப் அசென்ஷன், இயேசுவின் விண்ணேற்பு விழா கொண்டாடப்படுகிறது. இந்தியா போன்ற நாடுகளில் வருகிற ஞாயிற்றுக்கிழமை அந்த விழா கொண்டாடப்படும்.
இன்றைய தீம் மீண்டும் சிறிது காலத்தில் காண்பீர்கள். மேலும் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு. பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன், உங்கள் உள்ள மகிழ்ச்சி அடையவும் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். அப்போது அவருடைய சீடருள் சிலர், நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்வதன் பொருள் என்ன? இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவரிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தூற்றும் மாந்தர் நடுவில் எந்தனை தேற்றிட வந்திடுவார்.
தூற்றும் மாந்த வந்திடுவார். நான் தளரும் வேளைதனில், நான் தளரும் வேளைதனில் ஊன்றுகோலாகிடுவார்.
நான் தளரும் வேளைதனில், நான் தளரும் வேளைதனில் ஆகிடுவார்.
நான் பாடி
பாடி மகிழ்ந்திருப்பேன், என் இயேசுவை துதித்திடுவேன். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பே என் ஜீவிய காலமெல்லாம்.
அவர் பாதத்தில் என் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என்னுடைய கருத்து, என்னுடைய எண்ணங்கள் அதில் அப்படியே பிரதிபலிக்கின்றன. என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். நான் அடிக்கடி சொல்லிய ரவீந்திரநாத் தாகூருடைய கருத்து, I wandered and wandered over never, nowhere until I sat under your feet singing dedication for you. தூற்றும் மாந்தர் நடுவில் என்னை தேற்றிட வந்துடுவார், நான் தளரும் வேளைதனில் ஊன்றுகோலாகிடுவார். கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் வந்திடுவார். கருணாநிதியை கிண்டல் பண்ணுவாங்க, நான் ஒரு தோணி போல இருப்பேன், ஆனால் இயேசு அப்படி இருப்பார். கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் காத்திடுவார். நான் பாடி மகிழ்ந்திடுவேன். I will sing dedication for you. என் இயேசுவை துதித்திடுவேன். I will praise the Lord. என் ஜீவிய காலமெல்லாம். இதோ இந்த பணி ஒரு சிறப்பான பணி ஆரம்பமாகிறது. ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். I will sit under your feet and singing dedication for you. Your sorrow will turn to joy. உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். துன்பக் கடலிடை தோணி தொழில் பூண்ட தொண்டர் நாம். மறுபடியும் அதே கருத்து. இந்த கண்ணீர் கணவாயில் நின்று பிரலாபித்து அழுது என்று தேவதாயினுடைய செபத்தில் ஜெபிக்கிறோம். கலங்க வேண்டாம், ஏனெனில் இவையெல்லாம் நிகழத்தான் வேண்டும், ஆனால் இன்னும் இது முடிவன்று. மத்தேயு இருபத்தி நான்கு ஆறு. We left the camp singing on her last postcard, which she threw out of the train that led her to the gas chamber and interrupted life. என்னுடைய கருத்து என்னவென்றால், ஹிட்லர் யூதர்களை வெறுத்து அந்த வெறுப்பின் உச்சக்கட்டத்திலே யாரெல்லாம் யூதர்கள் மாட்டிக்கொண்டார்களோ அவர்களை எல்லாம் பிடித்து ஒரு ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்டில் போட்டுவிட்டான். அது விஷவாயு அதில் கசிந்து கொண்டிருக்கிறது. ட்ரெயின் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக மயங்கி விழுந்து செத்தார்கள். ஹோலோகாஸ்ட் என்று அதற்கு பெயர். சரித்திரத்தில் ஒரு பெரும் கரும் புள்ளி. அந்த சமயத்திலும் we left the camp singing. அதற்கு போகிறோம், சாக போகிறோம் என்று தெரிந்தும் மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த மனத்திடன், தெளிவு, துணிவு ஒரு விசுவாசிக்கு இருந்தால் அது மிக மிக சான்று பகரக்கூடியது, காலத்தால் பேசப்படக்கூடியது, நினைவு கூறக்கூடியது. I consider that the sufferings of this present time are not worth comparing with the glory about to be revealed to us. Saint Paul to the Romans எட்டு பதினெட்டு.
இந்த துன்பங்கள் எதிர்வரும் மகிமைக்கு முன் ஒப்பிட முடியாது. இதெல்லாம் தூசி, இதெல்லாம் ஒன்றுமில்லை. எனக்கு கிடைக்கக்கூடிய மகிமை பெருமை அவ்வளவு பெரிது என்று புனித சின்னப்பர் கூறுவார். துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. ஒரு காரியம் செய்யறோமா, கஷ்டமா இருக்கும். சின்ன காரியமோ பெரிய காரியமோ, சின்ன பிள்ளைங்களோ பெரியவங்களோ, படிக்கணும். காலையில எழுந்து படிக்கணும், தூக்கத்தை களைந்து படிக்கணும், சிரமம் பார்க்காமல் படிக்கணும். அப்பதான் நல்ல மதிப்பெண்கள் பெற்று திகழ முடியும். பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், குறள் சொல்கிறது. என் மகன் படித்து சான்றோனாகிறான். தந்தைக்கு செய்கின்ற உதவி என்னவாம்? என்ன மகனை பெற்றெடுத்துக்கிறார் இந்த தந்தை என்று என்னோற்றான் கொல். என்ன தவம் செய்தானோ இப்படிப்பட்ட பிள்ளையை பெறுவதற்கு. இது அல்லவா பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடன் பணி. துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி, துணிவுடன் செயல்படு, இன்பம் பயக்கும் வினை. All our offering can be turned to joy when we totally unite ourselves with Jesus and suffer with Him and for Him. எல்லா துன்பங்களும் இயேசுவிடம் கொண்டு வந்து சமர்ப்பித்தால், வாருங்கள் பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்கள் சுமைகளை சுமப்பேன், அந்த சுமைகளை உமக்காக சுமந்து சுவையை உங்களுக்கு கொடுப்பேன். I will give you joy. ஆண்டவர் இயேசு சொல்கின்ற வார்த்தை என்ன? பசபசப்பான வார்த்தைகளா? சும்மா சுகர் கோட்டட் வேர்ட்ஸா? இல்லை, ஆத்மார்த்த வார்த்தைகள். ஆகவேதான் இந்த பாடல்கள் எல்லாம் அமைகின்றது. What a friend we have in Jesus என்ற ஆங்கில பாடலிலே, carry everything to God in prayer, எல்லாவற்றையும் ஜெபத்தோடு ஆண்டவரிடம் கொண்டு போய் சேருங்கள், அவர் அனைவற்றையும் தாங்கிக் கொள்வார், ஏற்றுக்கொள்வார், உனக்கு வேண்டியதை செய்வார். Suffer with him and for him. ஜெபம். Lord Jesus, fill me with your resurrection joy and help me to live a life of praise and thanksgiving for your glory. May I witness to those around me the joy of the gospel and the reality of your resurrection. ஆண்டவராய் இயேசுவே, உமது உயிர்ப்பின் மகிழ்ச்சியால் நிரப்பி உம்மை மகிமைப்படுத்தி நன்றியோடு துதிக்கும் வரத்தை தாரும். உம் உயிர்ப்பின் உண்மையையும் நற்செய்தியின் மகிழ்ச்சியையும் எம்மை சுற்றியுள்ளோரிடம் சான்று பகர்வேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். அமேன், அமேன்.
Let us pray. Almighty and ever-living God, who restore us to eternal life in the resurrection of Christ, increase in us, we pray, the fruits of this Paschal sacrament and pour into our hearts the strength of this saving food. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாமுள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என்னில் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
என்னில் இரட்சணியமாயிரும்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை,
எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
எல்லோருக்காகவும் என்னாலும் நற்கருணையும்.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.